90ஸ்கள்ல இவரை அடிச்சுக்கவ யாராலுமே முடியாது. டாப் ஹீரோக்கெல்லாம் டஃப் கொடுக்கிற மாதிரி தான் அந்த காலத்துல இருந்த ஒரு ஹீரோ பத்தி இன்னைக்கு நம்ம தெளிவா பார்க்க போறோம். யார் அவங்கன்னு பாத்துடலாமா? வாங்க. tamil திரையுலகிலும் சரி, பிரபல நடிகராகவும் சரி, தயாரிப்பாளரும் சரி இன்ட்ரடியூஸ் ஆன ஒரு பர்சன் தான் தியாகராஜன். அவரோட ஒரே மகன் தான் prashanth. இன்னைக்கு prashanth பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அப்பாவை தொடர்ந்து இவரும் 1990ஆம் ஆண்டுல வந்து வெளியான வைகாசி பிறந்தாச்சு அப்படிங்கிற படத்துல ஹீரோவா இன்ட்ரடியூஸ் ஆனாரு. இந்த படம் வந்ததுக்குமே யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்குமே பூஸ்டப் கொடுக்கிற மாதிரி இவர் பல ரசிகர்களை ஈர்த்து அவர் பக்கம் வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நிறைய படங்கள் கிடைச்சிச்சு. ஆனா லவ் பேஸ்ட் கான்செப்டை தான் அதிகமா சூஸ் பண்ணாரு. tamil மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம், தென்னிந்திய மொழிகள் எல்லாத்துலயுமே prashanth தான் ஹீரோவா நாங்க நடிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல இயக்குனர் தயாரிப்பாளர்கள் எல்லாருமே போட்டி போடுற அளவுக்கு இவர் இருந்திருக்காரு. குறிப்பா சொல்லணும்னா இன்னைக்கு கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு இருக்க அஜித்தா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், இந்த மாதிரி நடிகர்களை தவிர தங்களை ஒரு ஹீரோவா நிலைநிறுத்திக் கொள்ள போராடிய காலத்துல எல்லா இடத்துலயுமே இவர் தான் பல மடங்கு சம்பளம் வாங்கின ஒரு பர்சன். ஆமா, சோ டாப் ஹீரோ லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பர்சன் சொல்லிட்டு இருக்காங்க. தன்னோட கியூட்டான ரியாக்ஷனாலையும் அந்த ஒரு ஹேண்ட்ஸம் லுக்னாலையும் 90ஸ்கள்ல பல இளம் பெண்களுக்கு ஒரு கனவு நாயகனாவே வலம் வந்துட்டு இருந்திருக்காரு. ஆரம்பத்துல இவரை பார்க்கும்போது சாக்லேட் பாய் ஆட்டமே இருந்தாலுமே பின்னர் ஆக்ஷன் கதைக்களத்துல எல்லாம் இவர் இறங்கி பண்ற அந்த ஃபைட்லாம் வேற லெவல் லுக்கா இருக்கும். குறிப்பா prashanth வந்து இயக்குனர் சங்கர் இயக்கத்துல ஐஸ்வர்யா ராய்க்கு ஜோடியா நடிச்ச படம்னா ஜீன்ஸ் தான். அந்த படம் வேற லெவல் ஹிட் அடிச்சு ரொம்பவே பிரபலமானுச்சு. அந்த படத்துக்கு அப்புறம் அவருக்கு கிடைச்ச எல்லா படமே நல்ல ஹிட் தான். Jodi, star, chocolate Majnu, Tamil, good luck இந்த மாதிரி இருந்தாலும் வின்னர், பிரியாத வர வேண்டும் அப்படின்னு பல ஹிட்களை தொடர்ந்து கொடுத்துட்டே தான் இருந்தாரு. விஜய் அஜித்துக்கு நிகரா திரையுலகத்துல கலக்கிட்டு வந்த ஒரு பர்சன்னா prashanth அவர்கள் தான். அவரோட வாழ்க்கையில ஒரு சில சரிவுகளை சந்திச்ச போதுதான் திரையுலகத்துல அதிகமா அவர் கவனமே செலுத்தல. அதாவது அவர் மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க மனைவியோட என்ன பிரச்சனை எல்லாம் தெரியவே இல்லை. ஆனா ரெண்டு பேருமே அதுக்கப்புறம் டிவோர்ஸ் பண்ணிட்டு தனித்தனியா தான் இருந்தாங்க. இதனாலேயே அவருக்கு tamil இண்டஸ்ட்ரி கெரியர்ல பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் கண்டிப்பா வந்து இந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய முயற்சி செஞ்சுட்டு தான் இருந்தாரு. ஆனா பெரிய அளவுக்கு எதுவுமே கிடைக்கல. இப்ப ரீசெண்டா படம் நடிச்சிருக்காரு அந்த கண். அந்த படம் சீக்கிரமாவே ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தவிர்த்து தளபதி விஜய் இப்ப ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காருல, கோட், அந்த படத்துல வந்து இவர் லீட் ரோல்ல வந்து நடிச்சிட்டு இருக்காராமா. கண்டிப்பா இது வேற லெவல் ஹிட் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்களுக்கு மத்தியில பேசப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில இவரோட சொத்து மதிப்பு குறித்து பல தகவலும் வெளியாயிருக்கு. பல வருடங்களா நிறைய பட வாய்ப்பு கிடைக்காம இருந்தாலும் இவருக்கு கோடிக்கணக்கில் மாசம் மாசம் சம்பளம் வந்துட்டு தான் இருக்காமா. எப்படி அது அப்படின்னு கேட்டா, prashanth வந்து முன்னணி நடிகரா இருக்கும் பொழுதே டி நகர்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு இடத்தை வாங்கி போட்டிருந்திருக்காரு. அதுல வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, கோல்ட் டவர் அப்படிங்கிற மாதிரி 17 மாடியில வந்து ஒரு கட்டிடம் ஒண்ணு கட்டியிருந்திருக்காரு. அது வேற எதுவும் கிடையாது, இப்ப ஜோல் சால்காஸ் ஷோரூம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான். சோ அதுல இருந்தே கிட்டத்தட்ட அவருக்கு 1 லட்சம் அளவுக்கு வந்து சம்பளம் வந்துட்டு தான் இருக்கா. அதாவது வாடகை முறை அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி. அதுக்கு மேலேயே நிறைய வந்து கடைகள்லாம் வச்சுட்டு இருக்காங்களாம். அதுல இருந்துமே ஒரு வருமானம் வந்துட்டு இருக்குமா. இது மட்டும் இல்லாம அங்கங்க நிறைய கடைகளை ஓபன் பண்ணிருக்காரு, ஸ்டூடியோ ஓபன் பண்ணியிருந்திருக்காரு. அவருக்கு காசு கிடைக்கும் போதெல்லாம் அந்த விஷயத்த பர்ஃபெக்டா பாப்பாரா. காஸ்ட்லியான கார்ஸ் எல்லாமே இவர்கிட்ட இருந்துட்டு இருக்காரா. அது மட்டும் இல்லாம சமீப காலமா மக்களுக்கு நிறைய சேவையும் செஞ்சுட்டு இருக்கிறதுல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் காமிச்சிட்டு இருக்காரா. இதெல்லாம் சொல்லும் பொழுது அவருக்கு எவ்வளவு சொத்து மதிப்பு இருக்குங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கும். கிட்டத்தட்ட 100ல இருந்து 150 கோடி வரைக்கும் இருக்குங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்திருக்காங்க. சோ இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த காலத்து ஹீரோ அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப இருக்க காலத்துல எல்லாருமே ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க. நல்லது செய்யணும் இல்ல சம்திங் இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் மறந்து போயிடுறாங்க. பட் அந்த காலத்திலேயே வந்து இவர் இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிருக்காருன்னு நினைக்கும் பொழுது ரொம்பவே நெகிழ்ச்சியா தான் இருக்கு. prashanth பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் நடிச்ச படங்கள்ல உங்களுக்கு ஃபேவரபிளான படம் எது அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸை தொடர்ந்து கேட்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.